இந்த உலகம் உபத்திரவத்துல கண்ணீர்ல இருந்தா கூட நீ ஒத்து போயிடாத, ஏன்னா உனக்காக நான் சந்தோஷத்தை வச்சிருக்கிறேன். ஒத்து போகக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் எதிர்நீச்சல் போடுகிறார்கள். எல்லாம் நான் பண்றேங்க, ஆனா வட்டி கடைக்கே போயிருது. எல்லாம் பண்றாங்க, ஆனா கடன் அடைக்கிறதுக்கே போயிருது. எல்லாம் பண்றாங்க, கடைசியில லாபத்தை அவன் எடுத்துட்டு போறாங்க. எல்லாம் பண்றாங்க, ஆனா என் பாக்கெட்ல ஒண்ணுமே மிஞ்சமானுக்கு நீங்க சொல்லிட்டு இருப்பீங்கன்னா, நான் உங்களுக்கு சொல்றேன், உங்கள் கைகளின் பிரயாசத்தை நீங்கள் சாப்பிடுவீர்கள். அது அப்படி போகாது. அது அந்நியர் வசமாய் மாறுவதில்லை. எல்லோரும் ஒரு வழியா போயிட்டு இருக்கும்போது அப்படி போகாம இன்னொரு வழியா போறதுக்கு பேர் தான் என்னது? எதிர்நீச்சலா இருக்கிறது. கடவுள் அதுக்காக தான் உங்களை அழைத்திருக்கிறார். பாருங்க, என்னைக்கு கர்த்தர்கிட்ட வர்றீங்களோ அன்னைக்கே ஆசீர்வாதத்துக்கு உங்களுக்கும் கனெக்ஷன் வந்துருது. என் குடும்ப வாழ்க்கை எப்படியோ இருக்கும், எப்படியோலாம் இருக்காது, இப்படிதான் இருக்கும். என் மனைவி எனக்கு ஆசீர்வாதமா இருப்பா, என் பிள்ளைகள் என்னை சுற்றிலும் இருப்பார்கள். உலகம் இவ்விதமா இருக்க முடியாதுன்னு சொல்லுது. அப்ப இவ்விதமா இருக்க முடியாதுன்னு சொல்ற உலகத்துக்கு நடுவுல ஒரு எதிர்நீச்சல் போடுறதுக்கு உங்களை கூப்பிட்டு இருக்கிறார். ஒத்து போகிறது உங்களை கூப்பிடாம இவ்விதமாய் வாழ முடியும் என்று சொல்வதற்காக அவர் உங்களை அழைத்திருக்கிறார். இந்த கேடு கெட்டு இருக்கிற அந்த உலகத்துல உன் பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகளை போல் இருப்பார்கள். அவர்கள் கெட்டு போக மாட்டார்கள். அழிவுக்கும் நாசங்களுக்கு நடுவில் அவர்கள் தப்புவிக்கப்படுவார்கள். அவர்கள் வாழ்ந்திருப்பார்கள், அவர்கள் செழித்திருப்பார்கள் என்பதுதான் தேவனுடைய வாக்காயிருக்கிறது. ஒத்து போகிற உலகத்துக்கு நடுவுல தேவன் உங்களையும் என்னையும் எதிர்நீச்சல் போடுவதற்காக அழைத்திருக்கிறார். எதிர்நீச்சல், அன்னைக்கு அதான் படிக்க போறோம்.